அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லாருக்குமே Eid mubarak. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்லோட் பண்ண லேட் ஆயிருச்சு. பெருநாள் அன்னைக்கு நைட்டு தான் அப்லோட் பண்ணுவேன். கொஞ்சம் பிஸி ஆயாச்சு. வேலையெல்லாம் மசாலா அரைக்கிறது, சத்து மாவு அரைக்கிறது அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். நம்ம தெரியாததை ஒன்று புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ல, அதனால பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, கேமரா இங்கே இருக்குது, இங்கே பார்த்து பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்து பேசுகிறேன். தெரியாமல் நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு என்ன ஏதுன்னு தெரியாதுல்ல, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு இன்னும் பெட்டராக பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா எங்கிட்ட எனக்கு பார்க்க வந்துடுது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு பெருநாளெல்லாம் எப்படி போச்சு, நல்லபடியாக போச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நிறைய பேர் எனக்கு நான் என்ன சொல்கிறது, ஃபோன் பண்ணி பாசமாக பேசுகிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், எனக்காக துவா பண்ணிக்கோங்க, நானும் உங்களுக்காக துவா பண்ணிக்கிறேன். நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க, அதுக்கெல்லாம் சீக்கிரமாக நான் ஆன்சர் பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் பற்றி என்ன கொஷின் கேட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் அஃப்ரீன் அம்மா பற்றி கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். நீங்கள் அஃப்ரீனை ஏன் அஃப்ரீன் அம்மா அம்மான்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அஃப்ரீனை வந்துட்டு நான் சின்ன பிள்ளையிலேருந்து அஃப்ரீன் அம்மா அஃப்ரீன் அம்மான்னு கூப்பிட்டு பழகி போச்சு. அதனால் அஃப்ரீன் அம்மான்னு கூப்பிட்றேன். அஃப்ரீன் அத்தாவை அஃப்ரீன் அத்தான்னு கூப்பிட்றாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பிள்ளையோட பேரை வச்சு தான் ஹஸ்பண்டை கூப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி எப்படி கூப்பிட்டுருந்தாலுமே பாப்பா பிறந்ததுக்கப்புறமா மோஸ்ட்லி எல்லோரும் இருக்கும்போது அஃப்ரீன் அத்தா அந்த மாதிரி, என்னைய எங்கள் அம்மா வந்துட்டு மாலிக் அத்தா அப்படி கூப்பிடுவாங்க. எங்கள் அண்ணன் பேர் மாலிக், அதனால் அப்படி கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் நான் கூப்பிட்றேன். அஃப்ரீன் அம்மான்னு ஏன் கூப்பிட்றேன்னா, அஃப்ரீனா அப்படி கூப்பிட்டு எனக்கு ரொம்ப, அஃப்ரீன் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஸ்பெஷலு. ஸோ எங்கள் அம்மா மாதிரி அஃப்ரீன் வந்துட்டு எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் எங்கள் அம்மாவோ அதே மாதிரி தான் அஃப்ரீனுமே எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால அப்படியே கூப்பிட்டு பழகிருச்சு. அது வந்துட்டு என்னோட இஷ்டம் இல்லையா, அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் அப்படி கூப்பிடுவேன். செல்லமாக கூப்பிட்றதுன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த கொரியர் கவர்லாம் நான் கேக்குக்காக ஒரு பாக்ஸ் வாங்கியிருந்தேன், அது எங்கே சிஸ்டர் வாங்கியிருந்தீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் லோக்கலில் தான் வாங்கினேன். ஆனால் நீங்கள் பெட்டர் பார்த்தீங்கன்னா பஜார் இருக்கும்ல, பாரிஸ் அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு காசு ப்ரைஸ் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம் தான். அங்கே கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்புறம் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணுறீங்கன்னா டெலிவரி இருக்கும்ல, நிறையா டெலிவரி ஆஃபீஸ் இருக்குது. அதில் வந்துட்டு உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்குமோ அதை சூஸ் பண்ணிவிட்டு டெலிவரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம விற்கிற ஐட்டமை விட டெலிவரி காசு அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கும் கஷ்டமாக இருக்கும். நம்ம சொல்லும் போது அவங்களும் பார்த்திங்கன்னா வாங்குறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு டெலிவரி சார்ஜ் சென்ட் பண்ணிட்டாங்க. நான் லோக்கலில் 50 ருபீஸ் வாங்கினேன். வெளியிலனா சார்ஜ் பண்ணுறது பார்த்திங்கன்னா 60 சார்ஜ் பண்ணாங்க. நான் 50 வாங்க, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். 50 வாங்கினேன். தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 105 வாங்கினாங்க. கால் கிலோக்கே அவ்வளோ வாங்கினாங்க. நான் சூஸ் பண்ண டெலிவரி ஆஃபீஸ் வந்துட்டு. இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு கொரியரில் கேட்டு வச்சுருக்கேன். அவங்க லோக்கலில் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க.
தமிழ்நாடுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 1 கேஜிக்கே அவங்க அவ்வளோதான் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்துட்டு தமிழ்நாடுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பெங்களூர் அந்த மாதிரினா 80 ருபீஸ். பரவாயில்லல்ல, ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் சார்ஜ் பண்ணுறாங்க. எஸ்டி கொரியரில் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. யாராவது புதுசாக வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதனால தான். ப்ரௌனிலையுமே பார்த்தீங்கன்னா நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டெல்லாம் இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு கடைக்கு போகணுன்னு இருக்கேன். நிறையா திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. அந்த மெல்டட் சாக்லேட்டு அந்த மாதிரி நானும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு கொஞ்சம் பெஸ்ட்டாக வந்துட்டு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ வரைக்குமே டெய்லி பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 2-3 ஆர்டர் வந்துடுது ப்ரௌனி ஆர்டர். அல்ஹம்துலில்லா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ரௌனிக்கு வந்துட்டு அதுக்குன்னு ஒரு ட்ரே இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வாங்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நான் வாங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருநாளெல்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நமக்கு எப்படியுமே நோம்பு பெருநாள் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். பக்ரீத் அவ்வளோவா கண்டுக்கிறது இல்லை. கண்டுக்கிறது இல்லைன்னா நோம்பு பெருநாளைக்கு இருக்கிற ஆர்வம் பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்கு மோஸ்ட்லி இருக்காது. ட்ரெஸ் எடுக்கிறதுலேருந்து எல்லாமே சொல்கிறேன். மோஸ்ட்லி நம்ம நோம்பு பெருநாளைக்கு எடுக்கிறோம்ல, அப்போ எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எடுப்போம்ல, அதை அப்படியே பக்ரீத்துக்கு வச்சுக்கிறது அப்படியே முடிஞ்சு போயிடும். யாருக்கெல்லாம் பெருநாள் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. என் பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே thanks. இந்த மாதிரி நிறையா கொஷின் கேட்டிருக்கீங்க. சட்டுன்னு இந்த மாதிரி தான் எப்பப்பா நம்ம வீடியோ எடுக்கும்போது மறந்து போயிடுது. காலைல Eid mubarak வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். அப்படியே கொஞ்சம் வேலையாக இருந்தனால மறந்து போச்சு. நானும் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிட்டு கொஞ்சம் கஷ்டம்தான் போல் பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம், பாப்பா வச்சுட்டுலாம். எது பெஸ்ட்டாக இருக்கும், எங்கே கம்மியாக இருக்கும், எப்படி நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கலாம், எதை எதெல்லாம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடி தேடி வாங்கிட்டு இருந்தேன். இந்த கொரியரே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்குமே நான் ஒரு கொரியரில் தான் சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. அது போய் நான் விசாரிச்சுட்டு அப்புறம் பாக்ஸ்க்கெல்லாம் விசாரிச்சுட்டு இந்த மாதிரி நிறையா இருக்குல்ல, அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப லாங்லலாம் பார்த்தீங்கன்னா நான் ப்ரௌனி டெலிவரி பண்ண போகிறது கிடையாது. ஒரு 2 டேஸ்னால் ஓகே. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் 2 டேஸ்னால் ஓகே. அதுக்கு மேலே போச்சுன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுறனால தான் நான் சொல்கிறேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. என்னோடய கறி மசாலா பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்சிருந்துச்சு. அதோட ரெசிபி கேட்டிருக்கா, ஐ மீன் வந்துட்டு அதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். அது சொல்கிறனால எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதனால் யாரும் வாங்க மாட்டாங்களா அப்படிலாம் இல்லை. வாங்குறவங்க ஒரு வாங்கட்டும், அரைச்சி யூஸ் பண்ணிக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கட்டும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். பட் வந்துட்டு அந்த வீடியோ பார்க்காதவங்க நிறைய பேர் கேட்குறாங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் சொல்கிறேன். அப்புறம் அந்த ஒரு நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு கார்டு வரும்ல, பின் நம்பர் கார்டு, அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. அது வந்துட்டு கிளியராக நான் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
நான் நம்பர் கொடுத்தேன்ல, அதில் வந்துட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுவேன். இன்ஷால்லா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. அப்புறம் வந்துட்டு கிட்டி கிச்சன்னு ஒரு சிஸ்டர் வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பேக்கிங்லாம் பண்ணுறீங்கன்னா அதுக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே போய் வாங்குங்க சிஸ்டர். அங்கே வந்துட்டு ப்ரைஸும் என்ன சொல்கிறது கம்மியாக இருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே பார்த்தீங்கன்னா அங்கே விற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரிலாம் நமக்கு என்ன சொல்கிறது சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறையா சிஸ்டர் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேக் செய்கிறாங்கல்ல, அவங்களே பார்த்தீங்கன்னா எனக்கு டிப்ஸ் சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பண்ணுங்க சிஸ்டர். அப்புறம் சிஸ்டர் சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணுறது பிஸ்னஸ், ஸோ வந்துட்டு யார்ட்டையும் ப்ளீஸ்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் வந்துட்டு நான் சேல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஒரு மாதிரி நல்லாயிருக்கு, சந்தோஷமாக இருக்குது. எனக்கு சப்போர்ட் பண்ண இவ்வளோ பேர் இருக்காங்க. நான்லாம் நினச்சிருக்கேன், ஒரு கமெண்டாவது நமக்கு வராதா, ஒருத்தராவது நம்ம வீடியோ பார்க்க மாட்டாங்களா, நம்ம வந்துட்டு ரீச் ஆக மாட்டோமா அப்படின்னு ரொம்ப வந்துட்டு ஆசைப்பட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க ஒரு சிஸ்டர்லாம். என் குழந்தைய நான் தனியாக வளர்க்குறேன், உங்கள் வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது அப்படிலாம் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பெருசாக அப்படி என்ன சொல்கிறது எதுவும் அப்படிலாம் ஒன்றும் பண்ணிடலை. ஆனாலுமே என்னோடய வீடியோ பார்க்கும்போது, நான் பேசுகிறத பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாப்பா இல்லாதவங்கலாம் அஃப்ரா குட்டியை பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அவள் பண்ணுறதெல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காம். இன்றைக்கி ஏன் இதெல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, ரொம்ப நாளாக வந்துட்டு நான் ஒழுங்காக என்ன சொல்கிறது, கொஞ்ச நாளாக ஒரு 2 வீக்ஸாக பார்த்தீங்கன்னா கடற்கடன்னு எடிட் பண்ணுறது உங்க கூட வந்துட்டு ஏதோ பேச அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு, ஒரே வேலை வேலைன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சா, எனக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி இன்றைக்கி நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 11 o'clock ஆகுது. இப்போ தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். காலையிலேருந்தே நினச்சிட்டு இருந்தேன் நம்ம பேசி ஈத் முபாரக்குன்னு சொல்லி வீடியோ போடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. காலையில் இன்றைக்கி நமாஸும் சீக்கிரம் வச்சுருவாங்கல்ல, அதெல்லாம் அங்கே போயிட்டு அண்ணன் வீட்டில் இன்னைக்கு குர்பானி கொடுத்துருந்தாங்க, அங்கே போயிட்டு அங்கே தான் லஞ்சு, ஓசியிலே லஞ்சை முடிச்சுட்டு டின்னருக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக பெருநாள் போச்சு. அதெல்லாம் சின்ன வயசில் இருந்த இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம வளர வளர இருக்க மாட்டேங்குது. அப்போல்லாம் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பெருநாள்னா மருதாணி அரைக்கிறது, அன்றைக்கி தான் வளையல்காரங்கெல்லாம் வருவாங்க. அது கிராமன்றனால வளையல்காரங்க வருவாங்க, கையில் வளையல்லாம் போட்டு விடுவாங்கல்ல, படத்தில் காமிக்கிற மூவியில் காமிக்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வளர்ந்துட்டனால நம்ம பிள்ளைங்க இப்போ அதை என்ஜாய் பண்ணுறாங்க, நமக்கு வந்துட்டு அந்த மாதிரி இருக்குது. நமக்கு வந்துட்டு குக் பண்ணணும், வேலை செய்யணும், கறி கொடுத்துட்டாங்கன்னா அதை க்ளீன் பண்ணி வைக்கணும். மோஸ்ட்லி இந்த பெருநாளில் பார்த்தீங்கன்னா அந்த வேலை தான் மோஸ்ட்லி பண்ணிகிட்ருப்போம். நமாஸ் படித்து முடிச்சுட்டு வந்துட்டு சமைக்கிறது, இந்த எல்லாருக்கும் போய் கறி கொடுக்குறது, அந்த மாதிரி வேலை தான் நிறையா பார்த்துட்ருப்போம்ல. இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. ஆனால் ஹாப்பியாக இருக்கும். பட் சின்ன பிள்ளையில இருந்த எக்ஸைட்மெண்ட் வந்துட்டு இப்போ இருக்கவே இருக்காது. மருதாணி வைக்க கூட இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அது ஏன்னு தெரியல, வளர வளர எல்லாமே நமக்கு சேஞ்ச் ஆயிரும் போல இருக்குது.
அப்புறமா பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யாருக்கெல்லாம் மசாலா வேணுமோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு நான் சென்ட் பண்ணுறேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் நான் சொல்லிட்டேன். லோக்கலில் 50 ருபீஸ் தான். தமிழ்நாடுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 60 ருபீஸு. அதரில் பெங்களூர் அந்த மாதிரி வாங்கினேன் அதர் ஸ்டேட்னா 80 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா கம்மியாக நம்ம வந்துட்டு டெலிவரி பண்ணலாம். நான் சொல்லியும் கூட சில பேர் பரவாயில்ல சிஸ்டர் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சென்ட் பண்ணவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. மோஸ்ட்லி எனக்கு என்கிட்ட வாங்கினவங்க பார்த்தீங்கன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் தான். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் உங்கள் எல்லாருக்குமே. நான் யாருனே தெரியாமல் இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் என் ப்ரெக்னென்சி ஸ்டோரி தான் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ப்ரெக்னென்சி ஸ்டோரி அது என்ன சொல்கிறது, குட்டி ஸ்டோரி தான். அதை வந்துட்டு இன்ஷால்லா வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். எல்லோரும் எல்லாருக்காகவும் துவா பண்ணிக்கோங்க. நம்ம அஃப்ரா குட்டியை பார்த்து சந்தோஷப்படுற சிஸ்டர் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், அல்லாஹ் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு குட்டி பாப்பா கொடுப்பாங்க, பரக்கத்தையும் கொடுப்பாங்க. நம்ம தொழுது அல்லாஹ் கிட்டே கேட்போம். அல்லாஹ் கண்டிப்பாக நம்ம கேட்குறது எல்லாமே தருவான். நம்ம கேட்போம், அல்லாஹ் தாங்க, கண்டிப்பாக தரணும், நீங்கள் தான் தரணும், நீங்கள் தான் தரணும்னு கேட்போம். பெருசாக ஆசைப்படுவோம், அல்லாஹ் கண்டிப்பாக செய்வான். அவங்க அல்லாஹ் தான் நம்ம படைச்சா, அதனால் அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு செய்வான். எதுக்கும் நம்ம கவலைப்படாமல் இருப்போம். பார்த்தீங்கன்னா தைரியமாக இருங்க. வீட்டிலேருந்து ஏதாவது வேலை செய்ய முடியும்னா கண்டிப்பாக செய்யுங்க. நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணுறீங்க சிஸ்டர், அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் ஹஸ்பண்ட்க்கு ஹெல்ப் பண்ணுறதை விட அவங்க எனக்கு வந்துட்டு சப்போர்ட்டிவாக இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். அவங்க சிஸ்டர்லேருந்து என் அம்மாலேருந்து எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா, எங்கள் அத்தா, என் ஹஸ்பண்டோட தங்கச்சி, அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஃபேமிலி எல்லாம் எனக்கு கொடுத்துருக்கான். அது வரைக்கும் சந்தோஷம். நிறையா நெகட்டிவ் இருந்தாலுமே ஹஸ்பண்ட் அதெல்லாம் என்ன சொல்கிறது, யாசு இப்படி கிண்டல் பண்ணுறாங்க, அவங்க பையன்றனால வெளியில எல்லாம் போவாங்கள்ல, அப்போ உன் ஒய்ஃப் வீடியோ போடுத, அதை வச்சு நீ சம்பாதிக்கிற அப்படிலாம் சொல்லும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. ஆனால் அதெல்லாம் அவங்க கேர் பண்ணது கிடையாது. அவங்க என்கிட்ட வந்து உனக்கு பிடிச்சிருக்கு நீ பண்ணுறதை பர்ஃபெக்டாக பண்ணால் போதுமா, எல்லாரும் நம்ம எது பண்ணாலும் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, நம்ம பண்ணுறதை வந்துட்டு ஒழுங்காக பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் நம்ம இந்த வீடு பிடிச்சது கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, யூடியூப்பில் இன்கம் வந்து தான் இவ்வளோ என்ன சொல்கிறது, நம்ம ஃபஸ்ட் இருந்த வீடு இது பெரிய வீடு தானே அல்ஹம்துலில்லாஹ். யூடியூப்பில் சம்பாதிக்கிறாங்கப்பா, அதனால் வந்துட்டு அவங்க வீடு பிடிச்சிருக்காங்க, பெரிய வீடு பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லவே இல்லை. எனக்கு வந்தது பார்த்தீங்கன்னா 1 மந்த் சேலரி தான், ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இனிமேல் நான் சேர்க்குற டாலர் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு சேலரியாக வரும். வந்தது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன் 10,500 ரூபாய் எனக்கு வந்துச்சு. அது அப்படி தான் எப்படி செலவாச்சுன்னே தெரியல. ஒரு 10 பேருக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். அது ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு நான் கொடுத்தேன், எங்கள் மாமியாருக்கு கொடுத்தேன். அந்த 3 விஷயம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ்.
மந்த்லி மந்த்லி எனக்கு சேலரி வராது. ஏன்னா நமக்கு வியூஸ் போகிறது உங்களுக்கே தெரியும். 1000 2000 அந்த மாதிரி தான் வியூஸ் போயிட்டுருக்கோம். யூடியூப் வச்சனால உடனே நம்ம வந்துட்டு இன்கம் வந்துடும், மந்த்லி மந்த்லி இன்கம் வந்துடும் அப்போல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. நம்ம வந்துட்டு டெய்லி சேர்க்குற டாலர் தான். இனிமேல் நான் $100 சேர்த்தா தான் நெக்ஸ்ட்டு சேலரியே வரும். அது யூடியூப் ரன் பண்ணுறவங்களுக்கு தெரியும். எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மந்த்லி சேலரி வந்தால் சொல்ல போகிறேன். நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவு பண்ண போகிறேன், நான் என் ஃபேமிலியை பார்த்துக்க போகிறேன். உங்களுக்கு கொடுக்க போகிறதும் இல்லை நான். அதனால அப்புறம் கிவ்அவே வந்துட்டு என்ன கிஃப்ட் கொடுக்க போகிறீங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இன்ஷால்லா வந்துட்டு நெக்ஸ்ட்டு சேலரி வந்தோடனே கண்டிப்பாக வந்துட்டு நான் அனௌன்ஸ் பண்ணுவேன். கண்டிப்பாக ஒரு 3 பேருக்கு ஏதாவது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் பண்ணுவேன். இன்னும் எனக்கு $100 ரீச் ஆகலை. ரீச் ஆனதுக்கப்புறமா எனக்கு சேலரி வரும்ல, அன்றைக்கே வந்துட்டு நான் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது வச்சுட்டு சூஸ் பண்ணலாம். அப்புறம் நல்லா ஜாலியாக இருக்கும்ல. அதனால தான் என்னோடய வீடியோ பார்த்து உங்களுக்கு ரொம்ப தைரியமாக இருக்குன்னா இன்ஷால்லா வந்துட்டு நானும் தைரியமாக இருக்க ஸ்டார்ட் பண்ணணும். என்னை பார்த்து உங்களுக்கு மோட்டிவேட் ஆகுதுன்னா அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், பெருநாள் வாழ்த்து சொல்லி சொல்லி எங்கிட்ட எங்கிட்ட போயிடுச்சு. ஒரு நாளைக்கு நான் ப்ராப்பராக நினப்பேன், ப்ராப்பராக எழுதி வச்சுட்டு நம்ம அஃப்ரா குட்டி வச்சுட்டு கொஞ்சம் சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ ஒரு 1-2 இயர்ஸ் கிட்ட ஆக போகுது பாப்பாவுக்கு. ஆகஸ்ட் 2 வந்துச்சுன்னா 2 வயசு மேடம்க்கு. வளர்ந்துட்டாங்க. நான் என்ன சொல்கிறது, அதனால கொஞ்சம் சுட்டியாக இருக்காங்க. இல்லை அந்த ஏஜில் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் இருக்காங்க. அதுவும் நல்லா தான் இருக்குது. அதை பார்த்து சந்தோஷப்படுறவங்களும் இருக்காங்க. அதனால் அவங்கள வச்சுட்டு மேனேஜ் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால தான் ஒழுங்காக வந்துட்டு ப்ராப்பராக அந்த கேள்வி கேட்குறீங்கல்ல, அதுக்கெலாம் என்னால் ஆன்சர் பண்ண முடியலை. இன்ஷால்லா வந்துட்டு ஒரு நாள் ஆன்சர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அம்மா வீடு பக்கத்தில் இருந்துச்சு, கொஞ்சம் கொடுத்துட்டாச்சும் எடிட் பண்ணலாம். இல்லைன்னா இப்படி தான் அப்படின்னு தான் வந்துட்டு பார்த்துட்ருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் விஷ் பண்ணிட்டு வந்துடுறேன், ஈத் முபாரக்கி சொல்லலை, விஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். அப்படின்னு தான் வெளில வச்சுட்டு பார்த்துட்ருக்காங்க. சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கிறலாம். இன்ஷால்லா வந்துட்டு உங்களுக்கு யாருக்காவது மசாலா வேணும்னா, ப்ரௌனி வேணும்னா என்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா பெஸ்ட், என்ன சொல்கிறது, பெஸ்ட்டாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ப்ரௌனி பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்ல போனீங்கன்னா நானே கற்றுக்கிட்டு செஞ்சது தான். இப்போது கேக் பேக்கிங் வீடியோ போடுறாங்களா, அவங்களாம் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டது தான் உண்மையாக சொல்ல போனால். அல்ஹம்துலில்லாஹ் அதில் வந்துட்டு இன்னும் நான் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த மெல்டட் சாக்லேட்லாம் போட்டு அந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ரிச்சாக கொடுக்கணும்னு இன்ஷால்லா நான் இருக்கேன். நெக்ஸ்ட்டு கடைக்கு போகும்போது எல்லா திங்ஸும் வாங்கிட்டு சூப்பரான, இப்போவே நல்லா தான் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். சின்ன சின்ன ஏதாவது குறை இருக்கும்ல, அதையும் சேஞ்ச் பண்ணிக்கிடுவேன். யாராவது என்கிட்ட ப்ரௌனி வாங்குறீங்கன்னா என்ன குறை இருக்கோ அதை சொல்லுங்கள், இன்ஷால்லா வந்துட்டு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஏதாவது ஒரு வேலை செய்யும் போது நம்ம வந்துட்டு கற்றுக்கிட்டு தான் நெக்ஸ்ட்டு வந்துட்டு மாற்றிக்கிடுவோம்ல. குக்கிங்காக இருந்தாலும் சரி, என்ன ஒரு ஜாபாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கும் ஃபஸ்ட்டு. அதை வந்துட்டு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிடுவோம் இன்ஷால்லா. எனக்காக துவா பண்ணிக்கோங்க, என் ஃபேமிலிக்காக துவா பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் Eid mubarak. இன்ஷால்லா எல்லா கொஸ்டினுக்கும் நான் ஆன்சர் பண்ணுறேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.